பொண்ணு தர கண்டம் துண்டமாயிருவான்.
ஏய்! கொலையும் செய்வ பத்திரிடா.
வந்தோம் ஹாஸ்பிட்டல் இருக்க கெஸ்ட் ஹவுஸுக்கு தான் போயிருந்தோம்.
சிரிக்கிறத பாரு.
ஏற்கனவே எழுதப்பட்டது, புதுசா எதுவும் எழுதப்படல. இப்படி நம்ம பைக்கை தூக்கிட்டு வருவோம், ஆத்துக்குள்ள விடுவோம், இப்படி வருவோம்னு முதல்லயே எழுதி வச்சிருக்குது. ஆமா,
ஆ, வண்டி பிரேக் பிடிக்காத முத நீங்க பாத்துருக்கணும்.
எப்பவும் பார்த்துருப்பேன், இன்னைக்கு பார்த்துருக்கல, அப்போ எழுதப்பட்டது நடந்துட்டு இருக்கு, அவ்வளவுதான்.
ஆமாமா, என்ன என்னெல்லாம் எழுதப்பட்டிருக்கோம்
இங்க நீ நானும் இருக்கோம்.
இருந்தா மட்டும் போதும்.
அந்த பாவத்தை சத்தியமா செய்ய மாட்டேன். வாழ்வோ தாழ்வோ, துக்கமோ துயரமோ, இன்பமோ துன்பமோ கூட இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். உன் விருப்பம்
சொல்றதுக்கு ஒண்ணு இல்ல.
அப்படின்னா
அந்த கடவுள் இட்ட வழி போல இருக்கட்டும்.
சரி, மனசு
நம்பி நாம இந்த உலகத்துக்குள்ள வரல, வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டோம் எல்லாரும், அவ்வளவுதான். மத்தபடி நம்ம வாழ்க்கைக்கு நாம தான் போராடணும். கணவனா இருக்கட்டும், பிள்ளைங்களா இருக்கட்டும், தாய் தகப்பனா இருக்கட்டும், இந்த பூமியில வந்ததுக்கு அப்புறம் நமக்காக வந்தவங்க அவ்வளவுதான். எப்படி வந்தாங்களோ அப்படியே போயிருவாங்க. ஆனா உன் வாழ்க்கைக்கு நீ தான் போராடணும். நீ நல்லா சாதிக்கணும், முன்னுக்கு வரணும்னா அவ பேச்ச அலட்சியம் பண்றவன் இதனால என்னென்ன பாதிப்பு வரும், இதெல்லாம் புரிஞ்சு நடந்துக்கணும். அதனால தான் நீ ஆம்பளை, நீ அதனால தான் புருஷன். அவ பேச்ச காது கொடுத்து கேட்க முடியலனா நீ எதுக்கு அவளுக்கு புருஷனா இருக்கணும்? அவளுக்கு எதுக்கு நீ தாலி கட்டிருக்கணும்? அவளை எதுக்கு நீ காதலிச்சிருக்கணும்?
அதானே வழக்கம் போல ஓடி போயிடுவான். One two.
Three.